நீ கவிதைகளா கனவுகளா சொல்லடி கயல்விழியே. ஆயிரம் முறை சொன்ன I love யூக்களை விட ஒரு முறை சொன்ன ஐ ஹேட் you தான் நினைவில், கனவில், வாழ்வில் நீங்காமல் என்னை சுற்றி சுற்றி அலைகிறது மௌன பூதமாய். சிலரிடம் பேசும்போது உதடுகள் மட்டுமில்லாமல் மனதும் சேர்ந்தே சிரிக்கிறது. உன்மேல் அன்பு எய்திவிட்டேனடி, வேறு வம்பு ஏதும் செய்யவில்லை. வேண்டுமெனில் வில்லம்பு விட்டு தைத்துவிடு, விழியம்பு எய்து என் இதயத்தை வதைக்காதே. இங்கு யாருக்கும் யாரை பற்றியும் கவலை இல்லை. ஏனென்றால் எல்லோருக்கும் ஏதோ கவலை ஒன்று இருக்கிறது தூக்கி சுமக்க. ஆயிரம் சண்டை வந்தாலும் உன் அணைப்பு ஒன்றே ஆறுதல் எனக்கு. புரிய வைப்பதில் விட புரிந்து கொள்வதில்தான் அதிகமாய் வெளிப்படுகிறது அன்பு. உன்னிலிருந்து என்னால் வெளிவரவே முடியவில்லையே, அப்படியானால் காதல் என்ன திறந்தவெளி சிறையா? மீன்களில்லாத குளத்தில் மீன்களை எதிர்பார்த்து காத்திருக்கும் கொக்கை போல் நீ இல்லாத உள்ளத்தில் மீண்டும் நீ வருவாய் என கொக்கை போல காத்திருக்குது என் மனம். கிடைக்காத ஒன்றின் தாக்கமே நம் மனதிற்குள் தேடலை உருவாக்குகிறது. இழப்பது அனைத்தும் தோல்விகளும் அல்ல, அடைவது அனைத்தும் வெற்றிகளும் அல்ல, நடப்பது அனைத்தும் காலத்தின் கட்டாயமே. உங்களுக்கு பிடித்தமான நடத்தையோ பிடித்தமான வார்த்தைகளையோ மட்டுமே பிறரிடமிருந்து எதிர்பார்க்காதீர்கள். அவர்கள் நீங்கள் அல்ல. இதயம் விற்பனைக்கு அல்ல, உணர்வும் கற்பனையும் அல்ல. அள்ள அள்ள குறையாது, அள்ளிக்கொண்டால் உடனே குறையும் இதய உணர்வுகள். எல்லோர் வாழ்விலும் நாம் வேறாக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதானே யதார்த்தம்.
நீ எத்தனை காயங்கள் தந்தாலும் இன்னும் அதிகமாகவே உன்னை நேசிப்பேன். இந்த கவிதை தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளை மறுநாள் இதே போன்று நல்லதொரு கவிதை தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.